அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து சோகமாக நின்றுருக்காருங்க. எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டுருக்காரு. எதுக்கு சுவாமி ஃபீல் ஃபீல் பண்ணுறீங்க? ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புது சீரியல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அழகாக வந்து போஸ்ட் போட்டுட்டு இதை வந்து நமக்கு வந்து இந்த போஸ்ட்டோடு போட்டிருக்காருங்க. பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. தெலுங்கு ப்ராஜெக்டில் வந்து எடு இருக்கும்போது தான் இது எடுத்திருக்காங்க போல். அதுதான் நமக்கு வந்து நம்ம சுவாமி வந்து நமக்கு போஸ்ட் போட்டிருக்காரு. பார்க்கும்போது நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குங்க. சுவாமி எது பண்ணாலும் நம்ம ரசிப்போம் இல்லையா, அதுதான் விஷயமே. சூப்பராக வந்து நமக்காக அப்டேட் கொடுத்துருக்குறாரு. அதை பார்க்கும்போது செம ஹாப்பியாகவும் இருக்குது, செம சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான், எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன மக்களே சொல்கிறீங்க? சுவாமி வந்து ஒரு குட்டியாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு. அதை நான் அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து அழகாக வந்து க்யூட்டாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். நல்லா இருக்குல்ல? தெலுங்கு ப்ராஜெக்ட்டும் நம்ம சைட்லேருந்து நம்ம ஒரு பக்கம் நம்மளோட சைட்லேருந்து நம்ம விஷ் பண்ணிடலாம் சுவாமிக்கு. தெலுங்குலேயும் அங்கேயே ஆல்ரெடி ஏற்கனவே சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. இன்னொரு சக்ஸஸ்க்காக நம்மளும் சைட்லேருந்து ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். நம்ம அந்த சீரியல் பார்த்துட்டு சீரியல் அதுக்கப்புறமா அதை பற்றி பேசலாம், சரிங்களா? சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா ப்ரொமோஷனே செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க.